தம்பி வீட்டு காது குத்து ஃபங்க்ஷன் போயிருந்தோம். ரெண்டு பிள்ளைகளுக்கு வச்சுருந்தாங்க. தாய் மாமா எல்லாம் மாலை போடணும். மாலை போட மேடைக்கு போகவே அரை மணி நேரம் ஆச்சு. ஏன்னா அவ்வளோ மாமன்மார்கள் லைனில் நின்றுருந்தாங்க. நாங்களும் லைனில் நின்று ரெண்டு பிள்ளைகளுக்கு மாலை போட்டு ஆசீர்வாதம் பண்ணோம். காது குத்தி வலிக்குது ஒரு பிள்ளைகளுக்கு, மாலையை ஒரு பக்கம் போட்டு அந்த பிள்ளைய நினச்சிருப்பாங்க, ஏப்பா என்னை இப்படி கொடுமை செய்கிறீங்கன்னு. இருந்தாலும் நம்ம முறையை விட்டு கொடுக்கக்கூடாதுல்ல, அதுக்காகவேண்டிய மாலை போட்டுட்டு சொந்த பந்தங்களாக பார்த்து நல்லா விசாரித்தோம். இப்படி ஒரு ஃபங்க்ஷன் வந்தால் தாங்க எவ்வளோ தூரமானாலும் எல்லோரும் ஒன்றா வந்து சேர்ந்து நல்லா விசாரிச்சுட்டு சந்தோஷமாக பேசிக்கிருந்துட்டு அப்புறம் ஆடலும் பாடலும் வச்சுருந்தாங்க. காலேஜ் பிள்ளைங்க தான் இந்த மாதிரி ஆட வர்றாங்கன்னு நினைக்கிறேன். அவங்களுக்கு படிப்பு செலவுக்கு குடும்ப சூழல் காரணமாக நல்லா ஆடினாங்க. சவுண்டு ஒரே சவுண்டு, அதிக நேரம் சொந்த பந்தங்களோட பேச முடியல, அவ்வளோ சவுண்டாக இருந்துச்சு. நாங்களும் ஒரு அரை மணி நேரம் ஆடலும் பாடலும் கேட்டுட்டு சாப்பிட போனோம். சாப்பாடு அருமையாக இருந்துச்சு. பக்கத்தில் எங்கள் சித்தப்பா இருந்து என்ன வேணும் ஏது வேணும்னு கேட்டு கேட்டு கவனிச்சார். பிரியாணி, மட்டன் சுக்கா, சிக்கன் 65, முட்டை பணியாரம், அல்வா, தயிர் பச்சடி, அப்புறம் எலும்பு குழம்புன்னு ஊற்றுனாங்க. எல்லாமே நல்லா இருந்துச்சு. திருப்தியாக தேவையானதெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஊருக்கு வந்து சேர்ந்தோம். உண்மையிலே சந்தோஷமாக இருந்துச்சுங்க.